மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி வரும் பிப்ரவரி 28ஆம் தேதியிலிருந்து ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டம் அறிவிப்பு. ராமேஸ்வரம் மற்றும் மண்டபத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்று எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி வரும் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 28 முதல் ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் தங்கச்சிமடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக முடிவு செய்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் மண்டபம் மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து மீன்பிடிக்க சென்று எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இலங்கை வெலிக்கடை சிறையில் உள்ள மீனவர்கள் மற்றும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ள 32 மீனவர்களை படகுடன் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மீனவர்கள் தங்களது போராட்டத்தை தீவிரப்படுத்தும் விதமாக இன்று தங்கச்சிமடத்தில் உள்ள தனியார் கல்யாண மண்டபத்தில் அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அந்த கூட்டத்தில் வரும் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 28 விசைப்படகு மீனவர்கள் அனைவரும் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக முடிவு செய்துள்ளனர். மீனவர்களின் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு நாகை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் ஆதரவு தர இருப்பதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். எமரால்ட் அனைத்து விசைப்படகு மீனவ சங்கம் ராமேஸ்வரம். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
வயிற்று பொழப்புக்காக மீன்பிடிக்க வர மீனவர்களை தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை சிறைப்பிடிக்கிறது, மீனவர்களை வந்து சிறையில் வச்சு சித்திரவதை பண்ணி 6 மாத காலம், ஓராண்டு காலம், 2 ஆண்டு காலம் வந்து அவங்களுக்கு தண்டனை விதிச்சு பல கோடி ரூபாய் அபராதம் விதிக்கிறது. எங்களுடைய வாழ்வாதாரமான விசைப்படகு, நாட்டுப்படகுகளை வந்து இலங்கை அரசுடைமையாக்குறது இன்னைக்கு வாடிக்கையாக போச்சு. கடந்த 19ஆம் தேதி வந்து 3 விசைப்படகு 10 மீனவர்களை பிடிச்சாங்க. கடந்த 23ஆம் தேதி வந்து 5 விசைப்படகை 32 மீனவர்களை சிறைப்பிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு சிறையில சித்திரவதை மீனவர்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த காலங்களிலுமே நடக்காத ஒரு கொடுமை இன்னைக்கு மீனவர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். இதையெல்லாம் கண்டிச்சு ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நாங்கள் அறிவிச்சு இன்னைக்கு வேலைநிறுத்தத்தில் இருந்துட்டு இருக்கோம். இதன் தொடர்ச்சியாக வந்து இன்னைக்கு பாம்பன் மீனவர்கள் சங்கங்கள், மண்டப மீனவர் சங்கங்கள், புதுக்கோட்டை மீனவர் சங்கங்கள்லாம் எங்களுடைய தொடர் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. வர்ற வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டம் தங்கச்சி மடத்தில் நடைபெறும். இதுல வந்து தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மீனவர் சங்கங்கள்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கிட்டோம். இதை முடிவுக்கு கொண்டு வர்றது மத்திய மாநில அரசாங்கத்துடைய கையில இருக்கு. மீனவர் பிரச்சனையில மத்திய அரசாங்கம் ரொம்ப ரொம்ப மெத்தன போக்க கையாளுறாங்க. எங்களுடைய வாழ்வாதாரமான 200க்கும் மேற்பட்ட படகுகள் வந்து இலங்கை அரசு இருக்காங்க. ஒரு காலத்திலுமே இல்லாத ஒரு கொடுமைகளை, இழப்புகளை மீனவர் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆகையினால போராட்டத்தை முடிவு கொண்டு வர்றது, இந்த போராட்டம் தீவிரமடைந்து வேறு விதமா திரும்பாத அளவுக்கு மத்திய மாநில அரசாங்கங்கள் உடனடியா எங்களுடைய படகுகளையும் மீனவர்களையும் விடுதலை செஞ்சு கொடுத்தா அன்னைக்கே நாங்க போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு போயிருவோம். எங்கள் மீனவரையும் படகுகளையும் விடுதலை செய்யற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் ஓயாத போராட்டமா இருக்குன்னு சொல்லி மத்திய மாநில அரசுல தெரிவிச்சுக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.